வெண்மேகங்கள் தழுவ விண்ணை தொட்டு நிற்கும் மேற்கு தொடர்ச்சி மலைகளின் இயற்கை எழிலுக்கு தோரணமாய் அமைந்திருக்கும் தோரணமலை பற்றி இப்பதிவில் காணலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். மேற்கு தொடர்ச்சி மலைக்கு தோரணமாய் எழில் கூட்டும் இந்த தோரணமலை யானையை போன்று காட்சியளிப்பதால் வாரணமலை என்று அழைக்கப்பட்டு பிற்காலத்தில் தோரணமலை என பெயர் பெற்றது. திருநெல்வேலி மாவட்டம் கடையத்திலிருந்து தென்காசி செல்லும் சாலையில் செக்போஸ்டிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. ராமாநதி ஜம்பு நதி இடையே ஓங்கி உயர்ந்து நிற்கிறது இந்த மலை. தோரணமலையின் உச்சியில் மட்டுமல்ல, அடிவாரத்திலும் கோயில் கொண்டிருக்கிறான் முருகன். அடிவாரத்தில் கோயிலுக்கான அழகிய நுழைவாயில் போன்று தோரண வளைவு நம்மை வரவேற்க, சுற்றி சூழ்ந்த மலை சிகரங்களும் நம்மை தழுவிச் செல்லும் பொதிகை தென்றலும் நம் அகத்தை மகிழ்விக்கின்றன. அடிவாரத்தில் ஸ்ரீ வல்லப விநாயகர், நவகிரக சந்நிதி, தனிச்சந்நிதியில் அருளும் குரு பகவான், மகாலட்சுமி அன்னை, சரஸ்வதி தாய், சப்த கன்னிமார்கள், கன்னி மாரம்மன், நாகர்கள், ஸ்ரீகிருஷ்ணர் மற்றும் சிவபெருமான் ஆகியோரை தரிசிக்க முடிகிறது. மலையேற முடியாத அன்பர்களுக்கு அருள்பாலிக்கின்ற விதமாக மலைப்படிகள் துவங்கும் இடத்தில் பாலமுருகன் எழுந்தருளியுள்ளார். மலையின் அடிவாரத்திலிருந்து 926 படிகள் ஏறி சென்றால் மலையின் உச்சிக்கு சென்று குகையில் உள்ள முருகனை தரிசிக்கலாம். மலையேறத் தொடங்கிவிட்டால் இருபுறமும் பச்சை பசேல் என்று இயற்கை எழில் கொஞ்சும் அழகு. வழியெங்கும் அபூர்வ மூலிகைச் செடிகள், அவற்றின் நறுமணம் காற்றோடு காற்றாக கலந்து நம் மூச்சுக்காற்றில் ஒன்றர கலக்கிறது. இதன் மூலம் நமது தீராத பிணிகள் யாவும் நீங்குகிறது. உச்சிக்கு சென்றதும் உச்சியில் உள்ள குகையினுள் முருகப்பெருமான் கிழக்கு நோக்கி கொஞ்சும் எழில்கோலமாயிருப்பதைக் கண்டும் அவன் இதழின் புன்னகை, கண்ணில் உள்ள கருணை இவற்றை காணும்போது சற்று நிமிடத்தில் நம்மையே நாம் மறந்து விடுவோம் அந்த பேரெழில் கொண்ட அழகில். அப்போது முருகன், நான் உன்னோடுதான் இருக்கிறேன், ஏன் இந்த கவலை, யாமிருக்க பயமேன் என்று கூறி நம்மை ஆட்கொள்வது போன்று ஒரு குரல் நம் மனதில் ஓங்கி ஒலிக்கும். அதற்கேற்ப நம் மனமானது அதில் லயித்து, அப்பனே முருகா, நீ இருக்க எனக்கு குறையொன்றும் இல்லை, இனி அனைத்தும் அனைத்துமாய் நீயே இருக்கிறாய் என்று மௌனத்தில் உரையாடி அவனை கொண்டாடும். இம்மலைகள் படிகளின்றி கரடு முரடாக இருந்ததை கண்டு அறங்காவலர் கே. ஆதிநாராயணன் அவர்கள் முருக பக்தர்கள், உள்ளூர் மற்றும் வெளியூர் அன்பர்களின் உதவியோடு 40 ஆண்டுகளுக்கு மேலாக இக்கோயிலின் நிர்வாக சீரமைப்பு, நித்திய பூஜை போன்றவற்றை செய்து வருகிறார். அது மட்டுமல்லாது அகத்தியர் சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் திருமணம் நடைபெற்ற போது வடதிசை தாழ்ந்தும் தென்திசை உயர்ந்தும் இருந்ததை சமன் செய்ய சிவபெருமானால் பொதிகை மலைக்கு அனுப்பப்பட்டார். அங்கு அதனை சரி செய்த பிறகு அம்மையப்பன் காட்சி கிடைத்து அங்கேயே இருந்து தமிழ் வளர்க்குமாறு உத்தரவு கிடைத்ததன் பேரில் அகத்தியர் பொதிகை மலையிலேயே தங்கி தமிழ் வளர்த்தார். பின்னர் காடுமேடு கடந்து தோரணமலை அடைந்து அதில் லயித்து முருகப்பெருமானிடம் தமிழ் கற்று அங்கு முருகப்பெருமானின் உத்தரவுக்கேற்ப பாடசாலை ஆரம்பித்தார். இந்த பாடசாலையில் தமிழ் மட்டுமல்லாது மருத்துவம், வானவியல், மண்ணியல், வேதியியல் என்று பல கற்பிக்கப்பட்டது. தமிழகம் மட்டுமல்லாது வெளியூர்களிலும் இருந்தும் பல சித்தர்கள் இங்கு வந்து அகத்தியரிடம் பாடங்களை கற்றார்கள். இதில் தேரையர் சித்தரும் ஒருவர். அகத்தியர் சித்தர் இங்கிருந்துதான் பல அபூர்வ மூலிகைகளை கொண்டு சித்த மருத்துவத்துறையில் பல அரிய சாதனைகளை படைத்தார். மருத்துவ ஆய்வுக்கு சிறந்த இடமாக இந்த தோரணமலை இருந்தது என்றால் அது மிகையாகாது. அழகிய தோரணமலை முருகனின் குகை கோயிலுக்கு மேலே மலையின் தீர்த்தமாகிய சுனை ஒன்று உள்ளது. இந்த சுனையில் எந்த காலத்திலும் நீர் வற்றுவதில்லை. இந்த சுனையின் தீர்த்தத்தில் மருத்துவ குணம் மிதந்து இருப்பதாக கூறுகிறார்கள். இதில் பல்வேறு ஆச்சரியமான தகவல்கள் உள்ளன. அதில் ஒன்று, இந்த மலையில் அகத்தியரின் சீடரான தேரையர் தீராத தலைவலியால் அவதிப்பட்ட மன்னனின் தலையில் அறுவை சிகிச்சை செய்து கொண்டிருக்கும் பொழுது மூளையினுள் தேரை ஒன்று இருப்பதைக் கண்டார். அந்த சமயத்தில் அனைத்து சித்தர்களும் வைத்தியர்களும் தேரையை எவ்வாறு எடுப்பது என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போது தேரையர் ஒரு யோசனை செய்தார். ஒரு பாத்திரத்தில் நீரை நிரப்பி அந்த நீரை சலசலக்க செய்தார். அப்போது தேரை நீரின் சத்தத்தைக் கண்டு தாவி நீரில் குதித்தது. உடனே தலையை சல்லியகரணி சாவல்யகரணி என்னும் மூலிகை கொண்டு ஒட்டச் செய்தார். இவ்வாறு உலகின் முதல் மண்டை ஓட்டு அறுவை சிகிச்சை நடந்த இடம் தோரணமலை. இங்கு பல்வேறு விழாக்கள் சிறப்புடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. முக்கியமாக ஒவ்வொரு கடைசி வெள்ளிதோறும் மழை பொழிய வேண்டி, விவசாயம் சிறக்க வேண்டி நடைபெறும் ஸ்ரீ வர்ணகலச பூஜை என்பது இங்கு மிகவும் பிரசித்தி பெற்றது. ஒவ்வொரு தமிழ் மாத பிறப்பும் இங்கு சிறப்புடன் கொண்டாடப்படுகிறது. பௌர்ணமி தோறும் கிரிவலம் நடக்கிறது. தேரையர் சித்தருக்கு உகந்த நாளான ஞாயிற்றுக்கிழமை தோறும் தேரையர் சிறப்பு பூஜை நடைபெறுகிறது. மாதந்தோறும் கார்த்திகை நட்சத்திரம் அன்று உற்சவருக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகிறது. தைப்பூச திருவிழா இங்கு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இங்கு தேரையர் பணியாற்றி ஜீவ சமாதியாகியுள்ளார். இவ்வாறு தோரணமலை முழுக்க முழுக்க வித்தியாசமானது, மிகுந்த தனித்துவம் கொண்டதாகவும் கருதப்படுகிறது. இக்கோவிலுக்கு சென்று மனமுருகி நாம் கேட்க அடுத்த சனமே முருகன் நமக்கு அருள்பாலிப்பார் என்பது ஐயமில்லை. இதுபோன்ற சுவாரஸ்யமான வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.